கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கு முன்னதாக பெரிகாத்தான் நேஷனல் நம்பகமான பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியும் என்றாலும் அது கணிசமான மலாய்க்காரர் அல்லாத ஆதரவை ஈர்க்க முடியாது என்று சட்டத்துறை முன்னாள் அமைச்சர் ஜைட் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். PKR மற்றும் DAP முன்னாள் உறுப்பினரான ஜைட் பெரிகாத்தான் தீவிரமான போக்குகளை காட்டுவதையோ அல்லது ஆவேசமான பேச்சுகளை செய்வதையோ தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். சீன வாக்காளர்கள் மத்தியில் கட்சி காலூன்றுவது சவாலானது என்று அவர் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மலாயா பல்கலைக்கழகத்தில் அண்மையில் உரை நிகழ்த்திய அமெரிக்க கல்வியாளர் ஒருவர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதற்காக அப்பல்கலைக்கழகம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டது. இரண்டாவது முறையாக யூத மக்கள் கூட்டு படுகொலை செய்யப்படுவதற்கு மலேசியா வழியமைத்துக் கொண்டிருக்கிறது என்று அமெரிக்காவின் போர்ட்லண்ட் ஸ்டேட் பல்கலைக்கழகத்தின் அரசியல் துறை பேராசிரியர் புரூஸ் கிலே கடந்த செவ்வாய்க்கிழமை ஆற்றிய உரையில் குறிப்பிட்டிருந்தார். உலக விவகாரங்களில் மலேசியா தீவிரமாக பங்காற்ற முடியாது என்பதோடு அமெரிக்காவின் நட்பு நாடாகவோ பங்காளியாகவோ அது நிச்சயமாக இருக்கப் போவதில்லை என்று தமது எக்ஸ் தள பதிவிலும் அவர் குறிப்பிட்டிருந்தார். பொதுமக்களின் உணர்வுகளை பொருட்படுத்தாத கீலேயின் அறிக்கைகள் குறித்து தாங்கள் வருத்தம் அடைவதாக நேற்று வெளியிட்ட அறிக்கையில் மலாயா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு தங்களின் விதிமுறைகளையும் வழிகாட்டுகளையும் சீர்படுத்திக் கொண்டிருப்பதாக அது குறிப்பிட்டுள்ளது. மலாயா பல்கலைக்கழகத்தில் உரையாற்றுவதற்காக அமெரிக்க பேராசிரியர் புரூஸ் கிளேக்கிற்கு அப்பல்கலைக்கழகம் அழைப்பு விடுத்தது குறித்து அரசாங்கம் ஏமாற்றம் தெரிவித்துள்ளது. அக்கல்வியாளரின் பேச்சு தேவையற்ற சர்ச்சைகளை கிளறிவிட்டுள்ளது என்றும் சமூக உணர்வுகளை அவமதிக்கும் வகையிலும் அவரின் பேச்சு அமைந்துள்ளதாகவும் அரசாங்க பேச்சாளரும் தொடர்புத்துறை அமைச்சருமான ஃபோமி ஃபாஜில் சுட்டிக்காட்டினார். நமது நாட்டின் வரலாற்றில் பெருமை மிக்கதும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த உயர்கல்வி கழகமாகவும் திகழ்ந்து வரும் மலாயா பல்கலைக்கழகம் இது போன்ற பொறுப்பற்ற பேச்சுக்கும் தளம் அமைத்து கொடுத்திருப்பது பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பெர்சாத்துவின் உலு சிலாங்கூர் பிரிவின் தலைவரான கைருல் அசாரி ஜாவூட்டை மே 11ஆம் தேதி நடைபெறும் கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கு பெரிகாத்தான் நேஷனல் பரிந்துரைத்துள்ளது. பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் தான்ஸ்ரீ மொஹிதீன் யாசின் 54 வயதான கைருல் அசாரியை பெரிகாத்தான் நேஷனல் வேட்பாளராக அறிவித்தார். முன்னதாக நம்பிக்கை கூட்டணி வேட்பாளரை அறிவித்த நிலையில் முகைதீனின் இந்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. நம்பிக்கை கூட்டணி சார்பில் DAP கட்சியின் பாங் சாக் தாவ் போட்டியிடுகிறார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலில் மொத்தம் 40,226 பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் பிரதமர் முகைதீன் யாசினின் மருமகன் அட்லான் பெர்ஹானை கண்டுபிடிப்பதில் மும்முரமாக இருப்பதாக மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC தெரிவித்துள்ளது. அவரது கிரெடிட் கார்டுகளின் பயன்பாட்டை கண்காணிப்பதிலிருந்து அவர் இருக்கும் இடத்தை பற்றிய புதிய தடயங்களை தங்கள் தரப்பு பெற்றுள்ளதாக MACCயின் தலைமை ஆணையர் தன்ஸ்ரீ அசாம்பாக்கி தெரிவித்துள்ளார். பல நாடுகளில் அவர் இருக்கிறார், அவரை கண்டுபிடிக்க இன்டர்போலின் உதவியை கோரியுள்ளோம் என்று அவர் கூறினார். ஆனாலும் அவரிடமிருந்தோ அல்லது அவரது வழக்கறிஞரிடமிருந்தோ எந்த தொடர்பும் இல்லை என்று அசாம்பாக்கி தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பயனர்களை அவமானப்படுத்தும் வகையில் புகைப்படங்களை திருத்த செயற்கை நுண்ணறிவு எனப்படும் AI தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் நபர்களை மலேசிய தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான MCMC தேடி வருவதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபௌமி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். நடவடிக்கை எடுக்கவும் ஆன்லைன் பயனர்களின், குறிப்பாக குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். MCMC தனிநபர்களை கண்காணித்து வருகிறது என்று குறிப்பிட்ட அவர், ஆன்லைன் பாதுகாப்பு தொடர்பாக மிகுந்த கவலை அடைவதாகவும், இதனால்தான் 13 வயது மற்றும் அதற்கும் குறைவான குழந்தைகள் எந்த ஒரு சமூக ஊடக பயன்பாட்டையும் பயன்படுத்தக்கூடாது என்று தாங்கள் வலியுறுத்துவதாகவும் அவர் செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்காக சமூக ஊடக தளங்களின் பல பிரதிநிதிகளை தகவல் தொடர்பு அமைச்சு சந்தித்துள்ளதாகவும், ஆன்லைன் பயனர்களின் பாதுகாப்பு குறித்து விரைவில் சில நடவடிக்கைகள் குறித்து அறிவிக்கப்படும் என்றும் ஃபோமி ஃபாஜில் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.